அனைவருக்கு வணக்கம். இன்று இந்த காணொலி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அஸ்தமனம் வக்கரம் டிகிரி அடிப்படையில் எந்த டிகிரியில் எந்த கிரகம் அஸ்தமனம் ஆகும், வக்கிரம் என்றால் என்ன, அஸ்தமனம் என்றால் என்ன, இதுதான் நாம் இன்று விரிவாக பார்க்க போகிறோம். அஸ்தமனம் என்பது யாரால், எந்த கிரகத்தால் உண்டாகும் என்றால் சூரியனால். சூரியன் மிகப்பெரிய ஒளி கிரகம். அதன் ஒளி மற்ற கிரகங்களின் ஒளியை அணைத்து விடுவது, இல்லை மற்ற கிரகங்களின் ஒளியை மறைத்து விடுவதை, அந்த கிரகங்களின் ஒளி பூமிக்கு படாத அளவிற்கு அதை மறைத்து என்பதை நாம் அஸ்தமனம் என்கிறோம். அதாவது ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு டிகிரியில அஸ்தமனம் ஆகும். சுக்கிரன் ஒரு டிகிரியில, குரு ஒரு டிகிரியில, அப்புறம் மற்ற புதன், செவ்வாய், சனி, இந்த ஐந்து கிரகங்களுக்கு மட்டுமே அஸ்தமனமும் வக்கரமும் இருக்கு. ஆனா இப்ப ராகு இயல்பாகவே அது அது வந்து ரிட்டையர்டு பொசிஷன் தான். அது அந்த சாயா கிரகங்கள், அது அதுக்கு வந்து அஸ்தமனம் கிடையாது. ஏன்னா அது அந்த ராகு கேதுக்கள் சூரியனை விழுங்க சக்தி படைத்தது, ஆனா அது அஸ்தமனம் கிடையாது. இந்த ஐந்து கிரகங்கள் தான் அஸ்தமனமும் வக்கரமும். இந்த குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் இவங்க எந்த டிகிரில அஸ்தமனம் ஆவாங்க, எப்போது வக்கரம் ஆவாங்க, இது வக்கரம்னா என்ன, இது இதுதான் விளக்கமா பார்க்க போறோம். முதல்ல அஸ்தமனத்தை பார்ப்போம். அஸ்தமனம் அடைவது மிகப்பெரிய ஒளி, அதாவது மிகப்பெரிய ஒளி அடைந்த ஒரு விளக்கு வச்சுக்கோங்க, அதுக்குள்ள சின்ன ஒரு ஒளி அந்த பிரதிபலிக்க முடியுமா? முடியாதானே. அதைத்தான் நாம் அஸ்தமனம் என்கிறோம். மிக ரொம்ப சூரியனோட நம்ம ரொம்ப நெருக்கமாக போகலாம், கிரகங்களுடைய கிரகங்கள் பஸ்பமாகி அதுக்கு பார்வையே இல்லைன்னு கூட சொல்லலாம். சூரியனுடைய ஒளி அந்த அளவுக்கு அந்த கிரகங்களை பஸ்பமாக்கி விடும். இப்போ முதலாவது பார்ப்போம். நம்ம ஈஸியா மைண்ட்ல ஏத்திக்கிற மாதிரி முதல்ல சூரியனுக்கு அடுத்து இந்த அஸ்தமனம் வக்கரமாக கிரகங்கள் ஒளி பொருந்திய கிரகம் என்பது சுக்கிரன். சுக்கிரன் சுக்கிரன் ஒன்பது டிகிரியில அஸ்தமனம் அடைவார். சூரியனிலிருந்து ஒன்பது டிகிரிக்குள் சுக்கிரன் அஸ்தமனம். அடுத்ததாக குரு, குரு பதினோரு டிகிரி இதில் அஸ்தமனம். குரு பதினோரு டிகிரியில அஸ்தமனம் அடைவாரு. புதன் பதிமூணு டிகிரியில அஸ்தமனம். அடுத்ததாக மிக தொலைவில் சூரியனிலிருந்து மிக அப்பால் உள்ள சனி பதினஞ்சு டிகிரியில அஸ்தமனமாறு. இப்ப சூரியனோடு முன்பக்கம் பின்பக்கம் நம்ம உடனே ஒரே கட்டத்துக்கு தான் டிகிரி, ஒரே கட்டத்துக்கு தான் இருக்கு அப்பெல்லாம் பார்க்க கூடாது. முன்பின் ராசியை நம்ம கணக்கிட வேண்டும். முன்பின் ராசிக்குள் பதினஞ்சு டிகிரிலையோ, சுக்கிரனும் சூரியனும் ஒன்பது டிகிரில இருந்தாவோ, அல்லது பதினோரு டிகிரில இருந்தாவோ, அல்லது பதிமூணு டிகிரி பதினஞ்சு டிகிரி இது போன்ற அமைப்புகள்ல செவ்வாய்க்கு பதினேழு டிகிரியில். இந்த டிகிரிக்குள்ளதான் சூரியனிடம் இந்த கிரகங்கள் அவருடைய ஒளியை, அவருடைய பலத்தை இழப்பார்கள். புரியுதா? சுக்கிரன் ஒன்பது டிகிரியில, குரு பதினோரு டிகிரியில, புதன் பதிமூணு டிகிரி, சனி பதினஞ்சு டிகிரி, செவ்வாய் பதினேழு டிகிரி. இந்த டிகிரிக்குள் சூரியனுடைய முன்பின் ராசிகள் ஒரே ராசியா இருக்கலாம், முன்பின் ராசியா இருக்கும் போது நாம் நினைப்பது போல் அங்கே வானிலையில் கட்டமெல்லாம் இல்லை, இந்த கட்டத்தோட ஒளி போகாதெல்லாம் கிடையாது, அங்கே செவரெல்லாம் தடுத்துலாம் வைக்கல. இங்க இருந்து நம் அங்கே வானிலை மட்டும் வட்டமா தான் இருக்கு, ஒளி எங்கு வேணா போகும் ஒரு குறிப்பிட்ட தூரம். நான் அன்னைக்கு சொன்னேன்ல உங்க ஒரு வீடியோல பதிமூணு புள்ளி இருபது என்பதுதான் ஒரு டியூரேஷன் சொல்லிக்கல, அதை தாண்டும் இது அது வந்து நட்சத்திர கொள்ளளவு நான் சொன்னது. ஆனா இந்த இந்த ஒளி ஒளி என்பது இந்த நட்சத்திரம் இந்த கிரகங்களுக்கு இத்தனை டிகிரிக்குள் இணையும் போது இந்த கிரகங்கள் அஸ்தமனம் அடையும். அஸ்தமனம் இழந்து தங்களுடைய பலனை இழப்பார்கள், தங்களுடைய ஆதிபத்திய காலத்தை இழப்பார்கள் என்பது இந்த டிகிரியில அஸ்தமனம் இவர்கள் அடைவார்கள். அடுத்து வக்ரம். வக்ரம்ல பல வகை இருக்கு. அதிசார வக்ரம். வக்ரம் என்றால் பின்னோக்கி செல்வது, அதிசார வக்ரம் மிக வேகமாக முன்னோக்கி செல்வது. அதாவது ஒரு கிரகம் இயல்பா இயல்பை விட்டு மாறுவது. இப்ப நம்ம எப்படின்னா இடைமாறு தோற்ற பிள்ளையோட சொல்லலாம், இடைமாற்ற தோற்ற புள்ளி சொல்லுவோம்ல, அதே போலதான் ஒரு கிரகம் நமக்கு இங்கே பூமியிலிருந்து பார்க்கும்போது வேற ராசியில் சஞ்சரிப்பது போல தெரிவதைதான் நாம் வக்கிரம், அதன் பின்னோக்கி இயக்கம். இன்னொன்று அதிசார வக்கிரம் என்பது மிக வேகமாக முன்னோக்கி செல்வது, அதைத்தான் அதிசார வக்கிரம் என்கிறோம். இங்க இந்த அதிசார வக்கிரத்தை பார்ப்போம். வக்கிரம் வக்கிரத்தை இந்த உள்வட்ட கிரகங்கள், உள் சுற்று கிரகங்கள் என்று முக்கூட்டு கிரகம் சொல்லுவோம். முக்கூட்டு கிரகங்கள், உள் சுற்று கிரகங்கள் சொல்லுவோம். யாராரு? சுக்கிரன், புதன், சூரியன், இவர்கள் மூவரும் முக்கூட்டு கிரகம், உள்சுற்று கிரகம். அந்த சூரியனை சுற்றியே இருக்கக்கூடிய சூரியனுடைய வெளிச்சுற்று கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த குரு, சனி, செவ்வாய், இந்த மூன்று கிரகங்கள். இந்த மூன்று கிரகங்களை எப்பனா எப்ப வக்கரமாவாங்கன்னா சூரியன்ல இருந்து ஐந்தாம் இடம் ஆறு ஏழு எட்டு இருக்கும்போது அந்த கிரகங்கள் வக்கிரம் அடையும். இந்த கிரகங்கள் வக்கரம் அடையும். ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது வக்கிர நிவர்த்தி, வக்கிர நிவர்த்தி, வக்கிர ஆரம்பம், வக்கிரம் ஆரம்பம், இது வக்கர நிவர்த்தி. இந்த இடங்கள்ல வரும்போது சில பல டிகிரிகள்ல வக்கர ஆரம்பமும் வக்கர நிவர்த்தியும் நடக்கும். இதுல நம்ம வக்கரத்தை பிரிக்கலாம். உதயகதி, உதயகதி, உம் அதிசாரகதி, அதுபோல நம்ம சீக்கிரகதி, இது போன்று பல வகையாக பிரிக்கலாம். இந்த வக்கரகதியவே உதயகதி, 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 சீக்கிரகதி, அதிசார வக்கிரகதி என்று பல வகையாக இந்த வக்கிரத்தை நாம் பிரிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? இதுதான் நம்ம இங்கே இந்த வெளிச்சுட்டு கிரகங்களுக்கும் உள்சு உள்சுட்டு கிரகங்கள் வந்து சூரியனில் இருந்து நாற்பத்தி அஞ்சு டிகிரி புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பூமிக்குள்ள டிகிரியை அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வக்கரமாகி கொள்வார்கள். சரிங்களா? இதுதான் நம்ம இது போல அமைப்பு. இங்க சூரியனுக்கும் அவருக்கும் சமம் கிடையாது. அங்க பூமிக்கும் புதனுக்கும் சூரியனுக்கும் நாற்பத்தஞ்சு டிகிரிகள்ல அவங்க புதனும் சுக்கிரனும் தங்களுக்குள் நாற்பது டிகிரியா இருக்கும் போது அவங்க வக்கரம் ஆகிக்குவாங்க. அதே ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி பலன் தான். இதுதான் வக்கரம் அஸ்தமனம் டிகிரி கணக்கு. இதுதான் அந்த இதுக்குள்ள வித்தியாசங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இது தவறு இருந்தா கூட சுட்டி காட்டுங்க கமெண்ட்ல. என்னோட நான் பிழை செய்திருக்கலாம், மாட்டிக்கொள்ளலாம், மாட்டிக்கொள்வேன் கண்டிப்பாக. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மிடம் ஜாதகம் பார்க்க எண்ணினால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி அஞ்சு. ஒரு ஜாதகத்துக்கு இருநூறு ரூபாய் ஃபீஸ். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். வாழ் வளமுடன்.